என் நெஞ்சில் குடியிருக்கும்.
கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறேன்.
ஃபஸ்ட் டைம் மூட்டை தூக்கும் போது இடுப்பாண்டை பிடிச்சிக்கோங்க, அப்படியே அப்படி ஒரு அது ஒரு வலி. இப்போ குழந்தை பெற்றா ஊசி போட்டால் வலிக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாரி ஒரு வலி, அது சொல்ல முடியாது, அது உட்காரவே முடியாதுக்கா, அந்த மாரி வலிக்கும். அது போக போக சரியாயிடுச்சு. ஒரு மூட்டை 80 கிலோ இருக்கும், 70 கிலோ இருக்கும். மோஸ்ட்லி வந்து நான் தூக்கி இருக்கிற வெயிட்டில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா 85 கிலோ நான் தூக்கியிருக்கேன்க்கா. பல்லாவரத்தில் தூக்கியிருக்கேன். வீட்டில் சொல்லுவாங்க, நீ நல்லா தானே வியாபாரம் பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்படுறல, நீ வெளியில் எடுத்து போடலாம்ல, மற்றவங்களுக்கும் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொன்னாங்க. எனக்கு வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட்க்கா எங்கள் வீட்டில். சரி சொன்னாங்கன்ட்டு நான் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறது, கத்தி வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா வியூஸ் போச்சு. அதுலேருந்து கண்டினியூ பண்ணேன் நான். சொந்த ஊர் பார்த்திங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை. நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது அப்போ வீடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போட்டுக்க ட்ரெஸ் இருக்காது. நான் வந்து எனக்கு ஒரு 2-3 வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போதுலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டில் தான், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் தூங்குவோம். மார்க்கெட்டில் இருக்குன்னாலே தெரியும்ல, அத்தனை ஆம்பளைங்க, ஒரு பொண்ணுனா எப்படி அந்த நைட்டில் தூங்கணுன்னா எவ்வளோ கஷ்டம். யாராச்சும் வந்து நம்ம தூங்கும் போது பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்களை பார்த்துப்பாங்க. நாங்கள் தூங்கும் போது அவங்க தூங்க மாட்டாங்க, அவங்க தூங்கும் போது நாங்கள் தூங்க மாட்டோம். அப்படி தான் இருப்போமே. எனக்கு நடிக்கணும் தாங்க ஆசை, எதுலையாச்சும் நடிக்கணும் நடிக்கணும். நடிக்கிறதுக்கு தேடி போனால் நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க. நீ வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படி டேரெக்டாகவே கால் பண்ணி சொன்னாங்க. கல்யாணம் பண்ணிங்கன்னா இருப்பீங்கல்ல, அவங்க கூட இருக்கிற மாதிரி நினச்சி எங்கள் கூட இருங்க, நான் உனக்கு எல்லா வாய்ப்பும் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பயமாக இருந்துச்சு. இதில் நம்ம கத்தி கத்தி வியாபாரம் பண்ணுறோம்ல, அந்த கத்தி வியாபாரம் பண்ணுறதுல வந்து நிறைய பிரச்சனை. இப்போ இதில் பார்க்குறவங்களே நிறைய பேர் சிரிக்கிறாங்க. டேரெக்டாக அங்கே பல்லாவரத்துக்கு வந்து நிறைய பேர், நிறைய பசங்க கலாய்க்கிறாங்க. ஒரு மாதிரியா 10 ரூபா 10 ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது, 10 ரூபா 10 ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது அப்படியே நிறைய யூடியூப்லாம் வர ட்ரோல் பண்ணிலாம் வர போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக கஷ்டமாக இருந்தாலும் நான் என் வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டமாக இதுன்ட்டு அப்படியே கம்முன்னு விட்டுறது. இப்போ நமக்கு டக்குன்னு உட்காந்துட்டே வியாபாரம் பண்ணும்போது பின்னாடி முதுகு வலி அப்படி வலிக்கும்க்கா. வெயில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ரொம்ப அடிக்கும், அப்படியே ஸ்கின்னுலாம் எரியும். எனக்கு பழகிருச்சு, இப்போ பழகிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கை கால்லாம் எரியும், முதுகு வலிக்கும், கால் நீட்டி போட்டு உட்காரணும்னு தோணும், தண்ணி தாகமாக இருக்கும், ரெஸ்ட் ரூம் வரும்க்கா, போக முடியாது, அந்த மாதிரி வலிலாம் வரும்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா. நல்லா இருக்கேங்க்கா.
instagramமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து செம்ம வைரல் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அதை சொல்லுங்கள். சோஷியல் மீடியா எப்படி உங்களுக்கு பழக்கமாச்சு?
இல்லைக்கா, நான் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதே வந்து வீட்டில் சொல்லுவாங்க, நீ நல்லா தானே வியாபாரம் பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்படுறல, நீ வெளியில் எடுத்து போடலாம்ல, மற்றவங்களுக்கும் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொன்னாங்க. எனக்கு வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட்க்கா. எங்கள் வீட்டில் சரி சொன்னாங்கன்ட்டு நான் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறது, கத்தி வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா வியூஸ் போச்சு. அதுலேருந்து கண்டினியூ பண்ணேன் நான் வீடியோ போடுறதுக்கு.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் 10th வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் வியாபாரத்துக்கு வந்தீங்க?
வீட்லேயும் வியாபாரம் தான் பண்ணுறாங்க, அதனால் வந்து வியாபாரத்துலேயே நானும் வந்துட்டேன்க்கா.
பட் படிப்பு நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கலீங்களா?
இல்லைக்கா, வீட்டில் வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் காரணமாக வியாபாரத்தில் ஆமாம் அப்படின்றதுனால என்னோடய தேவையும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் பார்த்துக்கிற, அம்மாவுக்கு கால் உடஞ்சிருச்சு, அக்காவும் கல்யாணம் பண்ணிட்டா, சரி நம்ம தேவை நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
படிக்க வைக்க முடியாத நிலைமை. நீங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
எங்கள் வீட்டில் மொத்தம் 3 பேருக்கா, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, நான்.
அம்மா அப்பா.
ஆமாம், அம்மா அப்பா.
ஓகே, அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க?
அம்மா அப்பா 2 பேராலுமே முடியாது. அம்மா மட்டும்தான், அப்பாவால் சுத்தமாக முடியாது. அம்மாவுக்கும் கால் உடஞ்சிருக்கு. அதனால நானும் எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் நாங்கள் 3 பேர் தான். அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்க்குறாங்க.
ஓ,
இப்போ நம்ம தேவை நம்ம பண்ணிக்கணும்ல அப்படின்றதுக்கோசரம் தான் நானும் வியாபாரம்.
அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக.
ஆமாம், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்.
ஆனால் உங்களுடைய instagram page பேரே வந்து லட்டு அஃபிஷியல் அப்படின்னு.
ஆமாம், லட்டு.
பட் உங்களுடைய உண்மையான பேர் என்ன?
என்னோடய உண்மையான பேர் வந்து விஜயசாந்திகா. ஷார்ட்டாக எல்லோரும் விஜின்னு கூப்பிடுவாங்க.
விஜய் சாந்தி. பட் ஏன் நீங்கள் லட்டுன்னு பேர் வச்சீங்க?
வீட்டில் லட்டு மாரி குண்டா இருக்க குண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்லேயே வைக்க சொல்லிட்டாங்கக்கா, லட்டுன்னு வை அப்படின்ட்டு.
ஓ,
அதனால் வச்சிட்டேன்.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த வியாபாரம் அப்படின்றது முதல்ல எப்போ ஆரம்பிச்சிங்க? அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எப்போ நீங்கள்?
அக்கா, நான் ஒரு ஃபஸ்ட்லாம் வந்து கரெக்டாக ஸ்கூலே போக மாட்டேன். வந்து வியாபாரத்தை பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னைக்கு, சொந்த ஊர் பார்த்திங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை. நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா கிட்டே சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு எங்கள் அம்மா சென்னைக்கு வந்தாங்க. வந்து அப்போ வீடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போட்டுக்க ட்ரெஸ் இருக்காது, தலை சீவ மாட்டோம், எதுவுமே இருக்காது.
இப்போ அம்மா கூட நீங்கள் 3 பசங்களும் வந்துட்டீங்க.
இல்லை, நானும் எங்கள் அக்கா மட்டும் வந்தோம். எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன் கூட இருந்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் 2 பேரையும் மட்டும் கூப்பிட்டு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து எனக்கு ஒரு 2-3 வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போதுலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டில் தான், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் தூங்குவோம்.
வீடு இருக்காது.
அங்கேயே வீடு இல்லை, அங்கே தான். மழை வந்துச்சுன்னா கடையில் போய் படுத்துப்போம். அதுவும் வந்து 3 மணி 4 மணிக்கெலாம் சரக்கு இறங்கும் தெரியும்ல. அப்போ வந்து எழுப்பி விட்டுருவாங்க.
ம்.
அந்த டைமில் போயிட்டு நாங்கள் பை இருக்குல்ல, கோணி பை எடுத்துகிட்டு போயிட்டு காய் எதனா கீழே கிடந்துச்சுன்னா அதை பொறுக்கிட்டு வந்து மறுநாள் வந்து யாருக்கிட்டையாச்சும் விற்று அதை வச்சு தான் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம்.
அந்த பிளாட்ஃபார்ம்லேயே, மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட்லேயே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம். ம். ம்.
அப்படி இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வாடகை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்ருக்கோம்.
அப்போ அம்மாவால் தான் நீங்கள் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தீங்க.
ஆமாம், அம்மாவால் தான். ஆமாம், அம்மா தான் எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது, சென்னை எங்கே என்னன்னு எதுவுமே தெரியாது. வந்தவுடனே கோயம்பேடுக்கு வந்தாங்க. கோயம்பேடுக்கு வந்து ஒரு பொண்ணாக அந்த கோயம்பேடில் எல்லாரும் ஆம்பளைங்க தான். எதனா ஒரு சண்டை வந்தால் கூட நீ என்ன பண்ணுற ஒரு பொண்ணு மார்க்கெட்டில் அப்படின்னு தான் கேட்குறாங்களோ வச்சு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. வெளியில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டே கிடையாது.
ஆனா சொன்ன மாதிரி நீங்க கோயம்பேடு அவ்வளோ பெரிய சந்தை அது.
அதில் நாங்கள் தனியாக தூங்கிட்டு சின்ன சின்ன ஜட்டி போட்டுன்னு போட கூட ட்ரெஸ் இருக்காது, கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டுட்டு.
அதுல நீங்க எந்த வயசுல இது நடந்தது?
இதெல்லாம் எனக்கு நான் இப்போ வரைக்கும் கூட நாங்கள் இப்போ தான் வந்து வீடு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக தான் வீடு எடுத்தே இருப்போம். ஒரு 10 வயசு 11 வயசுலாம் கூட அதெல்லாம் நடந்தது.
ம்.
அப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டு இப்போ வீடு வாடகை எடுத்து இப்போ இங்கே வந்திருக்கேன்.
ஆனா நீங்க சொல்றது வந்து எனக்கு கண்ணு முன்னாடியே வருது. இப்போ நீங்க அதே கோயம்பேடு மார்க்கெட்ல ஒரு வேளை சாப்பாடு இல்லாம
ஒரு வேளை சாப்பாடு அங்கே வந்து அந்த மெட்ரோ இருக்குல்ல, பூ மார்க்கெட்டுக்கு வெளியில் அந்த மெட்ரோவில் தான் நாங்கள் படுப்போமே.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த உள்ள கடைங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கடைங்களில் தூங்குவோம்.
ம்.
இல்லைன்னா bus stand, Koyambedu bus stand, அங்கே ரொம்ப எங்கன்னா கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். அங்கே தூங்கி நம்ம போகும்போதெல்லாம் அந்த இடம் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம இங்கே படுத்துட்டு இருந்தோம், நடந்து போகிறது கூட நமக்கு எதுவும் இல்லை, இப்போ நம்ம வண்டியில் போகிறோம், ஸ்கூட்டியில் போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்டு வந்துகிட்டே இருக்கும்.
இன்னைக்கு எப்படி இருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பத்திரமா தூங்குறது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குக்கா. அது ஒரு ஃபீல் தான். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நம்ம இதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எதுவாக இருந்தாலும் யாரையும் எடுத்து எறிஞ்சு பேசிக்கணும், நமக்கு எல்லாம் தெரியும்ல. இந்த வயசுலேயே எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாச்சு, அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை.
என்ன வயசாகுது உங்களுக்கு விஜய் இப்போ?
எனக்கு இப்போ தான் 18 தான்க்கா.
18 வயசு. இப்போ என்ன சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
ம். எனக்கு நடிக்கணும் தாங்க ஆசை. எதுலையாச்சும் நடிக்கணும் நடிக்கணும்.
ம்.
நடிக்கிறதுக்கு தேடி போனால் நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க.
வாய்ப்புகள் வந்ததா உங்களுக்கு?
வரல, வாய்ப்புலாம் வரல. நான் வாய்ப்பை தேடி போனேன்.
ம். ம்.
தேடி போன இடத்துல நம்மளை யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க.
என்ன நடந்தது?
நீ வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க.
டைரக்டாவே உங்ககிட்ட சொல்றாங்க.
அப்படியே டேரெக்டாகவே கால் பண்ணி சொன்னாங்க. நான் எப்படியே சொல்லிட்டேன், இல்லை நான் இப்படிலாம் இருக்க முடியாது, நீங்கள் எனக்கு வாய்ப்பு தர தேவையில்ல, பரவாயில்ல.
என்ன மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க அவங்க?
அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் அதாவது உங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா இருப்பீங்கல்ல, அவங்க கூட இருக்கிற மாதிரி நினச்சி எங்கள் கூட இருங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா நிறைய பேர் கூட இருக்க சொல்லுவாங்க, நீ என் கூட மட்டும் பண்ணி முடிச்சிரு, நான் உனக்கு எல்லா வாய்ப்பும் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பயமாக இருந்துச்சு. சரி அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு கூட போக கூட முடியல, பயமாக இருந்துச்சு. அப்படியே நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு
இது சீரியலா படத்துக்கா?
சீரியலில் இந்த மாதிரி நடந்துச்சு.
ஓ!
அதுலேருந்து வேணாம், எங்கள் வீட்டில் நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ இதெல்லாம் பண்ண தேவையில்ல, வீடியோ மட்டும் பண்ணு, வீடியோ மட்டும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனா Instagramல ஃபாலோவர்ஸ் சேர்க்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேர் வந்து காசெல்லாம் கொடுத்து ஃபாலோவர்ஸ் வாங்குறாங்கன்னுலாம் சொல்றாங்கல்ல.
ம் ஆமாக்கா.
ஆனா அந்த இடத்த பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு ஆர்கானிக்கா எத்தனை ஃபாலோவர்ஸ் 3 லட்சத்துக்கு மேல நீங்க வச்சிருக்கீங்க.
எனக்கு ஆமாம், 3,19,000 இருக்குது.
எப்படி இது நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு இருக்கு அத்தனை பேர் உங்களை?
எனக்கு வந்து இன்ன வரைக்கும் ஒரு பேட் கமெண்ட் கூட வரலக்கா. எல்லாம் சொல்கிறவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயசில் நீ மூட்டை தூக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு காய் வியாபாரம் பண்ணுறியம்மா அப்படின்றவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. உன் வயசில் இருக்க பொண்ணுங்களாம் எப்படி எப்படியா இருக்காங்க, மாலுக்கு போகிறாங்க, அங்கே வராங்க, அப்படிலாம் இருக்காங்க, நீ இந்த மாதிரி கஷ்டப்படுறல. இப்போ நம்ம எங்கன்னா போனால் கூட மா நீ ரொம்ப கஷ்டப்படுறம்மா, நல்லா இருப்பம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்களோ வச்சு இன்ன வரைக்கும் எனக்கு பேட் கமெண்டே வந்ததில்லை.
அந்த ஒரு விஷயமும் இன்ஸ்டாவில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஆனா இப்போ அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆண்கள் இருக்கக்கூடிய இடம். உங்களை சுத்தி ஆண்கள் தான் இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க வந்து மூட்டையை சுமந்து போற காட்சிகளை டெய்லி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பார்த்துட்டு
அதுக்கு நடுவுல ஒரு பொண்ணு வந்து மூட்டையை சுமந்து அந்த மூட்டையை இறக்கி வியாபாரம் பண்ணி அதுலேருந்து சம்பாரிச்சு குடும்பத்தை பார்த்துக்கிறது உங்களுக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு?
அது ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம். அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஒரு ஆம்பளையாக நான் வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், ஒரு சின்ன பொண்ணு, என் பொண்ணு வயசில் இருக்க நீ இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுற, ரொம்ப பெருமையாக இருக்குமா உனக்கு, என்ன உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க வந்து வாண்டடாக.
ஆனா இப்போ நீங்க அத்தனை பேருக்கு நடுவுல நீங்க வேலை செய்றீங்க, உழைக்கிறீங்க, அது பெருமையாவும் இருக்கும். ஆனா மத்த பொண்ணுங்களை பார்த்தா என்னைக்காவது உங்களுக்கு ஆசை வந்திருக்கா?
ரொம்ப ஆசை வந்திருக்குக்கா. என்றைக்குன்னு இல்லை, எப்பயுமே ஆசை இருக்கும். அவங்களாம் அப்படி இருக்காங்க, அவங்களாம் அப்படி நடக்கிறாங்க, அவங்களாம் அப்படி இருக்காங்க, அப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஆசை இருக்குது. நமக்கு கடவுள் கொடுத்தது இதான் அப்படின்றத நம்ம அப்செட் பண்ணிக்க தான் வேணும். அப்செட் பண்ணலனாலும் வாழ்க்கை தான், அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதெல்லாம் பார்த்து இது பண்ண முடியாது. ஆனால் தோணியிருக்கு, நிறைய டைம் தோணியிருக்கு.
உங்களுடைய ஒரு நாள் ரொட்டீன் என்னவா இருக்கும்? காலையில எத்தனை மணிக்கு எழுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க? அது சொல்லுங்க.
காலையில் ஒரு 7 மணிக்கு வந்து சீக்கிரமாக வந்து வீட்டில் வந்து சரக்கு போட்டுருவாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போவேன். வீட்டில் நான் தான் சமைச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போவேன். அப்போ வந்து காலைல ஒரு 7 மணி 8 மணிக்கு போயிட்டு நைட்டு 11 மணி 12 மணி 2 மணி. இப்போ பல்லாவரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிகாலை 4 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவோம் நாங்கள். அதுலேயே கொஞ்சம் தான். இப்போ நம்ம ஒரு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு சரக்கு போகிறோன்னா ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளோதான். அதுலேயும் அவ்வளோதான். இதுலேயே நம்ம கத்தி கத்தி வியாபாரம் பண்ணுறோம்ல, அந்த கத்தி வியாபாரம் பண்ணுறதுல வந்து நிறைய பிரச்சனை. இப்போ நம்ம கத்தி வியாபாரம் பண்ணுறது இப்போ இதில் பார்க்குறவங்களே நிறைய பேர் சிரிக்கிறாங்க. டேரெக்டாக அங்கே பல்லாவரத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய பசங்க கலாய்க்கிறாங்க.
என்ன சொல்றாங்க?
ஒரு மாதிரியா 10 ரூபா 10 ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது, 10 ரூபா 10 ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது அப்படி நிறைய யூடியூப்லாம் வர ட்ரோல் பண்ணிலாம் வர போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக கஷ்டமாக இருந்தாலும் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அட போங்கடா தம்பி.
நான் என் வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டமாக இதுன்ட்டு அப்படியே கம்முன்னு விட்டுறது.
ஓ ஓ ஓ.
அவங்க என்ன
ஆனா இப்போ நீங்க வியாபாரம் பண்றீங்கல்ல, நம்ம வந்து இந்த மாதிரி கத்தி கத்தி வியாபாரம் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வயசு இருக்கக்கூடிய நிறைய ஆட்கள் இருப்பாங்கல்ல.
ஆமாம்
ரொம்ப யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த வியாபாரங்கள்லாம் கம்மி ஆயிட்டாங்க.
ஆமாம், இப்போ வியாபாரம் பண்ணுறோம்.
அவங்களுக்கு மத்தியில வேலை செய்யறது உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதிரி?
அவங்களுக்கு நடுவில் வியாபாரம் பண்ணுறது எனக்கு பெருமைக்கா. என்னோட தொழில். நான் என்னதான் இன்னும் இன்ஸ்டாவில் இன்னும் பெரிய ஆளாக வந்தாலும் நடித்தாலும் மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்கன்ட்டு பார்க்காம வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மற்றவங்க என்ன நினச்சாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. மற்றவங்க எதனா போனாலும் பிரச்சனை கிடையாது. நான் இன்னும் இன்ஸ்டாவில் பெரிய ஆளானாலும் எதனா நடிக்கிற வாய்ப்பு வந்தாலும் என்னோடய வியாபாரத்தை நான் விட மாட்டேன். அது என்னோடய தொழில். அதால் தான் நான் இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அதால் தான் சாப்பிட்றேன், அதால் தான் ட்ரெஸ் எல்லாமே எனக்கு வியாபாரத்தினால தான். நம்ம தொழில் என்றைக்குமே கேவலப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இனிமேலும் நான் அதை தான் பண்ணுவேன்.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க?
எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் இருக்கோம்க்கா மார்க்கெட்டில். கருத்து தெரிஞ்சதுலேருந்தே மார்க்கெட்டு தான்.
ஆனா நீங்க மறக்க முடியாத உங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா? யாராவது கிண்டல் பண்ணதோ இல்ல அசிங்கப்படுத்தினதோ ஏதாவது விஷயம்?
இருக்குக்கா.
அது நிறைய இருக்குக்கா. அது எது சொல்ல முடியும். இப்போ ரோட்டில் நடந்து போகிறனாலே, இப்போ நம்ம இப்போ நடந்து போகிறோன்னா பசங்க என்ன பண்ணுவானுங்க, கரெக்டாக வந்து பேச மாட்டாங்க. இதெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன அசிங்கம் தான்.
ம்.
இந்த பொண்ணு காய் தானே விற்கிது, இது ஓவராக பண்ணுது, இது பண்ணுது, அப்படியே ஒரு மாதிரியாக பேசுவாங்க, ஒரு சீப்பாக பேசுவாங்க. மார்க்கெட்டில் இருக்குன்னாலே தெரியும்ல, அத்தனை ஆம்பளைங்க ஒரு பொண்ணுனா எப்படி அந்த நைட்டில் தூங்கணுன்னா இவ்வளோ கஷ்டம்.
ம். ம்.
அது எல்லாமே இருக்குக்கா.
ஆனா கோயம்பேடு மார்க்கெட்ட பொறுத்தவரைக்கும் நெறைய பாசிட்டிவ் சைடு இருந்தாலுமே, நமக்கு அதே அளவுல நெகட்டிவும் இருக்குல்ல.
ஆமாம், நிறைய
நீங்க சந்திச்ச ஏதாவது அந்த மாரி இன்னல்கள் இருக்கா உங்களுக்கு?
இருக்குக்கா. யாராச்சும் வந்து நம்ம தூங்கும் போது பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க.
அப்படியா?
ஆமாம், அங்கே வந்து ரொம்ப பப்ளிக் இல்லை, அங்கே என்ன ரூம் இருக்கா என்ன இருக்குது, பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க.
ஆ.
நான் இங்கே படுத்திருப்பேன், எங்கள் அக்கா என் பக்கத்தில் படுத்திருப்பா. பக்கத்தில் யாராச்சும் வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்களை பார்த்துப்பாங்க. நாங்கள் தூங்கும் போது அவங்க தூங்க மாட்டாங்க, அவங்க தூங்கும் போது நாங்கள் தூங்க மாட்டோம்.
ஐயோ!
அப்படி தான் இருப்போமே. இப்போ என்ன வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. கோயம்பேடு மார்க்கெட்னாலே எல்லாம் மூட்டை தூக்கி வைக்கிறவங்க.
ம், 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 ம்.
இப்போ எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. மார்க்கெட்டில் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, அதே அளவுக்கு கெட்டவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க வந்து இந்த மாரி வந்து ஒரு பொண்ணுனாலே எப்படி, ஒரு பாட்டியவே இப்போ விட மாட்றாங்க, ஒரு பொண்ணுனா எப்படி இருக்கும்? அப்போ வந்து பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க, நைஸாக வந்து பக்கத்தில் குடிச்சிட்டு வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் எங்களை வந்து பார்த்துப்பாங்க.
ஆனா இப்ப நீங்க மார்க்கெட்ல தனியா இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? எப்பாச்சும்?
தனியாக இருக்கும்போது வந்து அது வந்து வந்திருக்கு. இந்த மாரி தான், இந்த மாரி விஷயமா தான் வரும். யாராச்சும் வந்து ஏதாச்சும் பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, அப்படியே ஒரு மாதிரி சீப்பாக கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓ!
அப்படிலாம் நடந்திருக்காங்க. ஒரு ஒரு அப்போ வந்து எங்கள் அம்மா தான், அப்போ எல்லா டைமும் எங்கள் அம்மா தான் பார்த்துப்பாங்க.
ம், ம், ம். நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க அப்போ? ம். ஆனா இப்போ மூட்ட தூக்குறீங்கல்ல, அது எப்படி பழகுனீங்க? அத சொல்லுங்க.
ஃபஸ்ட் டைம் மூட்டை தூக்கும் போது இடுப்பாண்டை பிடிச்சிக்கோங்க, அப்படியே அப்படி ஒரு அது ஒரு வலி. இப்போ குழந்தை பெற்றா ஊசி போட்டால் வலிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாரி ஒரு வலி, அது சொல்ல முடியாது, அது உட்காரவே முடியாதுக்கா, அந்த மாரி வலிக்கும்.
ம்.
அது போக போக சரியாயிடுச்சு. ஒரு மூட்டை 80 கிலோ இருக்கும், 70 கிலோ இருக்கும்.
எவ்ளோ நாளும் தூக்கிருவீங்களா?
எனக்கு மோஸ்ட்லி வந்து நான் தூக்கி இருக்கிற வெயிட்டில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா 85 கிலோ நான் தூக்கியிருக்கேன்க்கா.
அப்பா!
பல்லாவரத்தில் தூக்கியிருக்கேன். இப்போது யாருன்னா கேட்டாலும் செய்ய மாட்டாங்க, அதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு நானே தூக்கிடுவேன்க்கா.
நீங்களே அசால்ட்டா தூக்கிருவீங்க.
ஆமாம், தூக்கிடுவேன். மற்றதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். கத்திரிக்காய்லாம் 50 கிலோ தான் இருக்கும். கேரட் தான் அதிகமாக வலிக்குங்க்கா, பழகிருச்சு.
ஆனா உடம்பு வலிக்காதா உங்களுக்கு?
முதுகு வலிலாம் இருக்கும், பழகிருச்சு.
ஓகே. ஆனா உங்க ட்ரெஸ்ஸிங்க பத்தி சொல்லுங்களேன். அது வித்தியாசமா இருக்குன்னு நெறைய பேர் சொல்றாங்க உங்க ட்ரெஸ்ஸிங் எல்லாம். நீங்க வியாபாரத்துக்கு பண்ற ட்ரெஸ் எல்லாம்.
ட்ரெஸ்ஸு நான் என்கிட்ட மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸே இருக்காதுக்கா.
ஆ.
என்கிட்ட இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷனு 10 இல்லைன்னா 5 தான் இருக்குமே. அதே தான் ரொட்டீன் ரொட்டீன் அதே தான் நான் போட்டு வருவேனே. அதே ஷால்.
ஏன்னா நீங்க டெய்லி வியாபாரத்துக்கு போய் வரதுனாலயோ?
ஆமாம், போகிறேன், அது பழசாக இருக்கும், கிழிஞ்சிருக்கும், அப்படிலாம் இருக்குது. அதே ட்ரெஸ் தான் நான் திரும்பி திரும்பி போடுவேனே.
ம், ம், ம்,
அது அந்த ஒரு சாங்கில் வந்து பஸ்ஸில் நடந்து வர மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு நிறைய பேட் கமெண்ட்டுக்கா.
ம்.
அதெல்லாம் தாண்டியாச்சு, தாண்டி வந்தாச்சு. என்னென்ன சொல்கிறாங்க, இது பொண்ணு இல்லை 9 பஸ் ஸ்டாண்டு ஓரமாக வந்து காய் விற்றுட்டு இருந்தது வந்து இந்தமாரி வியாபாரம் பண்ணுது, இது பொண்ணே இல்லை அரவாணி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அது ட்ரோல் பண்ணியிருக்காங்க வீடியோவில்.
ம். ம்.
அதெல்லாம் காதில் வாங்கிக்கல, அவங்க யாருன்னா எதனா பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு விட்டாச்சுக்கா.
உங்களுக்குன்னு ஒரு கனவு வாழ்க்கை இருக்கும்ல. எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃப்யூச்சர் ஒரு பிளான் வச்சுருப்பீங்க.
என்னோடய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும்னா, நான் எப்படின்னா கொஞ்சம் நடிக்க போயிடணும். எதுலனா ஒரு சின்ன சின்னதுலையா ஃபஸ்ட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சீரியலில் நடிக்கணும்னு தான் எனக்கு ஆசை.
ம்.
அது வரலன்ட்டு நான் கஷ்டப்படல. இருந்தாலும் லைட்டாக அதுதான் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். எதனா ஒரு ஆக்டிங் போயிட்டு இந்த மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணி காய் பொறுக்கி வியாபாரம் பண்ணி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா அது ரொம்ப பெருமையாக இருக்கும்ல. நான் ஒன்று நடிக்கிறேன்னா என் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்க வராங்கன்னா எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்கும்ல. அதுக்கோசரம் அதை நான் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்க்கா.
ஆனால் இவ்வளோ உழைச்சிட்டே இருக்கீங்கல்ல நீங்கள், எப்போவாச்சும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணியிருக்கா?
ஆமாக்கா, நிறைய டைம் தோணியிருக்கு. இப்போ நமக்கு டக்குன்னு இப்போ உக்காந்துட்டே வியாபாரம் பண்ணும்போது பின்னாடி முதுகு வலி அப்படி வலிக்கும்க்கா. வெயில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ரொம்ப அடிக்கும், அப்படியே ஸ்கின்னெல்லாம் எரியும். எனக்கு பழகிருச்சு, இப்போ பழகிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கை கால்லாம் எரியும், முதுகு வலிக்கும், கால் நீட்டி போட்டு உக்காரணும்னு தோணும், தண்ணி தாகமாக இருக்கும், ரெஸ்ட் ரூம் வரும்க்கா, போக முடியாது, அந்த மாதிரி வலிலாம் வரும்.
ம்.
அது இல்லாமல் சிடு சிடுன்னு பேசிடுவாங்க கஸ்டமர். நிறைய கஷ்டம் வந்துருக்குக்கா.
ஆனால் இன்னைக்கு உங்களுடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ?
இன்றைக்கி என்னோடய ஒரு நாள் சம்பளம் நான் இப்போ போகணுன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு சரக்கு போடணுன்னா ஒரு 1500 ரூவா லாபம் எடுக்கலாம், இல்லைன்னா 2000 எடுக்கலாம்.
ம்.
அந்த லாபமும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு காசு கொஞ்சம் கையில் வரும்.
ம்.
இப்போ அங்கே கடை போகிறதுக்கு காசு கொடுக்கணும்ல, அந்த மாரி இருக்குல்ல, அவங்களுக்கு கொடுத்து போக நம்ம கையில் ஒரு 1500 ரூவா 2000 நிற்கலாம்.
ம்.
2000 ரூபாய்க்கு சரக்கு போட்டால் 2000 நிற்கும்.
ஆனால் உங்களை இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிமில் கூட நடிக்கிறதா ஒரு போஸ்டெல்லாம் போட்டிருந்தீங்க.
ஆமாக்கா.
உங்கள் ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும் சரி, மக்களுக்காக இருக்கட்டும் சரி, நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன?
இப்போ வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நடிக்க போகிற அந்த ஷார்ட் ஃபிலிம்க்கு எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத தாங்க நான் சொல்லுவேனே. என்னை வந்து கிண்டல் பண்ணாதீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, என்னை கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதாங்க சொல்லுவேன்.
நிறைய விஷயங்கள் வந்து உங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிக்கா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.